இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். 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 இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெலனும் உங்களிலே உண்டாயிருப்பதாக. யோவான் சுவிசேஷத்திலே முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனங்களிலே நாம் வாசிப்பது என்ன? அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். Jesus is a life giver. இயேசுவானவர் ஜீவனை கொடுப்பவர். இந்த ஜீவன் என்ற பதம் யோவான் சுவிசேஷத்திலே முப்பத்தி ஆறு முறை வருகிறது. கிரேக்க மொழியிலே ஜோயே என்ற பதம் வருகிறது. இதுதான் ஜூ ஜுவாலஜி என்ற உயிரியல் சம்பந்தமான பதங்களின் மூல பதமாக கருதப்படுகிறது. ஜீவன் தேவன் எப்படி அவருடைய வசத்திலே இருக்கிறதோ அப்படி என்று அர்த்தமாகிறது. இரண்டாவதாக Jesus is a light giver. இயேசுவானவர் வெளிச்சத்தை கொண்டவராக இருக்கிறார். இந்த வெளிச்சம் என்ற பதம் யோவான் சுவிசேஷத்திலே இருபத்தோரு முறை வருகிறது. Life and light has definite article. நிச்சய சுட்டிடை சொல் இங்கே ரெண்டுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் life was a light of men or light was a life of men. கிறிஸ்துவே ஜீவனாகவும் ஒளியாகவும் இருக்கிறார் என்பதை இங்கே யோவான் கோடிட்டு காட்டுகிறார். வெளிச்சம் என்பது தெய்வ தன்மையை குறிக்கிறது, சிம்பல் ஆஃப் டெய்டி. இன்னுமாக ரபிக்கள் இந்த வெளிச்சத்தை மேசியாவுக்கு அடையாளமாக பயன்படுத்தினார்கள். அதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். ஜான் ஹாகே என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்தவர். அவருக்கு இப்பொழுது எண்பத்தி நான்கு வயது. போதகர், தொலைக்காட்சியிலே அவர் செய்தியாளர். கிறிஸ்தவ சியோன் அமைப்பு என்ற இஸ்ரவேலுக்காக கிறிஸ்தவர்கள் உலகமெங்கும் எழுந்து நிற்கிற அமைப்பை ஏற்படுத்தியவர். அவர் என்ன சொல்லுகிறார்? The fundamental principle of Christianity is to be what God is and He is light.
தேவன் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாம் இருக்க வேண்டும் என்பதே கிறிஸ்தவ அடிப்படை கொள்கை. தேவன் ஒளியாக இருக்கிறார் என்று மிக அருமையாக எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, தேவன் அவர் ஜீவன் உடையவராக ஒளியாக இருக்கிறார். இந்த நாளிலே அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ள, அந்த வெளிச்சத்துக்குள்ளே வர நீங்கள் ஆயத்தமா? ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீர் ஜீவனாக இருக்கிறீர், நீர் வெளிச்சமாக இருக்கிறீர். எங்களுக்கு ஜீவன் தேவை. நாங்கள் உயிர் உள்ளவர்களாக வாழ வேண்டும். எங்களுக்கு வெளிச்சம் தேவை. இருளெல்லாம் நீங்கி போக வேண்டும். அந்த வாய்ப்பை தான். தேவன் என்றாலே அவருடைய தன்மையை பூரணமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அவர் ஒளியாக இருக்கிறார், ஜீவனாக இருக்கிறார். எங்களுக்கு அந்த வாய்ப்பை தான். நாங்களும் ஜீவனாக, நாங்களும் வெளிச்சமாக இருக்க அருள் செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.